மேம், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ravi mohan aarti இவங்களுடைய விவகாரத்து வந்து சமூக வலைதளங்கள்ல பெரிதும் பேசும் பொருளா வந்து ஆயிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் ஆப்போசிட்ல இருந்து ரெண்டு பேர் ரெண்டு தரப்புமே ஒவ்வொரு தகவல்களை வந்து வெளியில சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னதான் நடக்கிறது அவங்க இரண்டு பேருக்குள்ள?
இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல அந்த கேஸ் போகும். போய் அதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து டிசைட் ஆகுறத இங்க நம்மளால பார்க்க முடியும். ஓகே, இங்க ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி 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 இவ்வளோ அலிகேஷன்ஸ் வச்சுக்கிறாங்க இல்லையா, அப்படிங்கிற மாதிரி
கண்டிப்பா ஒரு பிஏ கிட்ட போய் கேக்குறப்ப அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆகும் தானே செய்யும்.
இஷ்யூ ஆகும். அந்த மாதிரியா இருக்கட்டும், ரொம்ப டாமினன்சி, அவங்க அம்மாவும் இந்த இடத்துல ரொம்ப டாமினன்சி. இல்லைங்க 100 கோடிலாம் இங்க 100 கோடி இங்க லாஸ் ஆயிடுச்சு, 25% அவர் சேலரியாவே அங்க வாங்கியிருந்தாரு அப்படின்னும் எல்லா டாக்குமெண்ட்ஸும் என்கிட்ட கிளியரா இருக்கு, ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே கிளியரா இருக்கு. யாராவது ஒருத்தராவது நான் ஒரு ரூபாய் அவங்களுக்கு கண்டிப்பா. ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் I think எல்லாருமே பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே நம்ம திரும்ப திரும்ப போயிட்டு இது வந்து எப்படின்னா ஒரு அரைச்சமாவே அரைக்கிற கான்செப்ட் ஆயிடும். ஏன்னா ஒரு விஷயம் நடக்குது, அந்த ஐஸ்வரி கணேசன் வெட்டிங்க்கு அப்புறம் வந்துட்டு ஆர்த்தி தரப்புல இருந்து ஒரு விஷயம் வெளியாகுது ஸ்டேட்மெண்ட், அதுக்கு இமீடியட்டா பதிலடி கொடுக்குற மாதிரி ஜெயம் ரவி தரப்புல இருந்து வெளியே வருது நிறைய அலிகேஷன்ஸ் வச்சு. அதுக்கு சுஜாதா விஜயகுமார் அவர்கள் ஒரு விஷயம் கொடுக்குறாங்க. திரும்ப ஆர்த்தி அவர்கள் நேற்று ஒன்ஸ் ஃபார் ஆல்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஐசரி கணேசன் அவர் பெண்ணினுடைய வெட்டிங்க்கு அப்புறம் வேற ஒரு ஸ்பீட் எடுத்துச்சு இந்த விஷயம். ஓகே,
மேம், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ravi mohan aarti இவங்களுடைய விவகாரத்து வந்து சமூக வலைதளங்கள்ல பெரிதும் பேசும் பொருளா வந்து ஆயிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் ஆப்போசிட்ல இருந்து ரெண்டு பேர் ரெண்டு தரப்புமே ஒவ்வொரு தகவல்களை வந்து வெளியில சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னதான் நடக்கிறது அவங்க இரண்டு பேருக்குள்ளே?
கண்டிப்பா. ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் I think எல்லாருமே பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே நம்ம திரும்ப திரும்ப போயிட்டு இது வந்து எப்படின்னா ஒரு அரைச்சமாவே அரைக்கிற கான்செப்ட் ஆயிடும். ஏன்னா ஒரு விஷயம் நடக்குது, அந்த ஐஸ்வரி கணேசன் வெட்டிங்க்கு அப்புறம் வந்துட்டு ஆர்த்தி தரப்புல இருந்து ஒரு விஷயம் வெளியாகுது ஸ்டேட்மெண்ட், அதுக்கு இமீடியட்டா பதிலடி கொடுக்குற மாதிரி ஜெயம் ரவி தரப்புல இருந்து வெளியே வருது நிறைய அலிகேஷன்ஸ் வச்சு. அதுக்கு சுஜாதா விஜயகுமார் அவர்கள் ஒரு விஷயம் கொடுக்குறாங்க. திரும்ப ஆர்த்தி அவர்கள் நேற்று ஒன்ஸ் ஃபார் ஆல்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஐசரி கணேசன் அவர் பெண்ணினுடைய வெட்டிங்க்கு அப்புறம் வேற ஒரு ஸ்பீட் எடுத்துச்சு இந்த விஷயம். ஓகே, பட் லீகலாவே நம்ம இங்க போயிடலாம். லீகலா போகும்போது ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும், என்ன நடக்குது ஏது நடக்குது. அதுல பல விதமான ஒரு காசிப்ஸ் இருக்கு, பல விதமான கருத்துக்கள் இருக்கு, பல விதமான ஸ்டாண்ட் இந்த இடத்துல இருக்கு. ஓகே, ஏன்னா நம்ம இங்க வந்துட்டு யாருக்கும் ஒன் ஸ்டாண்டர்டா எடுக்க போறது இல்ல. கேட்கும் போது இப்ப மக்கள் எப்படி ஆயிடும்னா கமெண்ட்ல வந்து இவங்க கிட்ட பணம் வாங்கிட்டீங்களா, அவங்க கிட்ட பணம் வாங்கிட்டீங்களா இதை பத்தி பேசுறதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் ஆயிடும். நீங்க ஏன் அடுத்தவங்க குடும்பத்துக்குள்ள போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். பட் இது வந்து ஒரு லீகல் ஸ்டாண்டா இருக்க போது இந்த மாதிரி எல்லாம் நடந்தா ஓ இதுதான் போல, இல்ல இந்த மாதிரி நடந்தா சைக்கலாஜிக்கலா என்ன மாதிரி எல்லாம் அஃபெக்ட் ஆவாங்க, ஒருவேளை யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ்ல இருக்கவங்க இதை பார்த்து கூட ரியலைஸ் ஆகலாம் இல்லையா? சோ அப்படிதான் இது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா முதல்ல செப்டம்பர் 9, 2024 ரவி அவர்கள் தரப்புல இருந்து ஒரு போஸ்ட் வருது, இந்த மாதிரி டிவோர்ஸ் வந்து நான் இனிஷியேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவரோட பர்த்டேவான செப்டம்பர் 10 அன்னைக்கு டிவோர்ஸ் ஃபைல் ஆகுது. ரவி தரப்புல இருந்து எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு சொல்லி அக்டோபர் 10 ஃபர்ஸ்ட் ஹியரிங். அது வந்து மீடியேஷன் ப்ராசஸ். இப்போ என்னன்னா மீடியேஷன், இப்போ டிவோர்ஸ் போயிடலாம். முதல்ல டிவோர்ஸ் போகும்போது என்னென்ன மாதிரியான டிவோர்ஸ் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். முதல்ல வந்து கண்டஸ்டட் டிவோர்ஸ்னு சொல்லுவோம், மியூச்சுவல் டிவோர்ஸ்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் நம்ம சொல்லுவோம், அதாவது ரீயூனியன் பெட்டிஷன் சொல்லுவோம். ஓகே, மியூச்சுவல் டிவோர்ஸ்னா எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து மனம் ஒத்து பிரிவாங்க அந்த இடத்துல, அதுதான் மியூச்சுவல் டிவோர்ஸ். பெருசா அந்த இடத்துல எதுவுமே இருக்காது. ஃபேமிலி நிறைய சேர்த்து வைக்க ட்ரை பண்ணாங்க, எல்லா எங்களோட இரு சுற்று வட்டாரமும் ட்ரை பண்ணாங்க. இல்ல நாங்க மியூச்சுவலா இப்ப பிரிய போறோம், எங்களுக்குள்ள எல்லா பிலாங்கிங்ஸ் எல்லாமே மியூச்சுவலா நாங்க வந்து அக்ரி பண்ணிட்டோம். ஸோ அதனை தொடர்ந்து லைக் என்ன ஒருத்தரோட போட்டோஸ் வீடியோஸ் வந்துட்டு இந்த மாதிரி யாரும் எங்கேயும் பகிர மாட்டோம், தேவையில்லாம ப்ராப்ளம்ஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மியூச்சுவல் காமன் டேர்ம்ஸ் இருக்கும். அது வந்து மியூச்சுவல் டிவோர்ஸ். ஒரே பெட்டிஷன், ரெண்டு பேரும் சேர்ந்து பெட்டிஷனர் 1 பெட்டிஷனர் 2ன்னு மியூச்சுவல் டிவோர்ஸ் போடுவாங்க. கண்டஸ்டட் டிவோர்ஸ் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இப்போ இவங்களுக்குள்ள போயிட்டு இருக்க ஒரு விஷயம், ஒருத்தவங்க டிவோர்ஸ் வேணும்னுவாங்க, ஒருத்தவங்க டிவோர்ஸ் வேணான்னு சொல்லுவாங்க. இங்க ravi mohan அவர்கள் டிவோர்ஸ் கேட்கிறாரு, aarthi அவங்க டிவோர்ஸ் வேணான்னு சொல்றாங்க. ஓகே, இது கண்டஸ்டட் டிவோர்ஸ். அடுத்தது ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், அதாவது ரீயூனியன் பெட்டிஷன் சொல்லுவோம். அது என்னன்னா இதே கான்செப்ட் தான். இங்க யார் வாழணும்னு சொல்றாங்களோ அவங்க போய் பெட்டிஷன் போடுவாங்க, எனக்கு அவர் கூட சேர்ந்து வாழணும்னு. அவர் அந்த கேஸை கண்டெஸ்ட் பண்ணணும். இதுதான் restitution of conjugal rights. Okay, so இந்த கண்டஸ்டட் டிவோர்ஸ் எப்படி போகுது, என்ன ஆக போகுது அப்படின்னா, எஸ், இந்த மீடியேஷன் போகுது. இந்த மீடியேஷனோட ரிப்போர்ட்ஸை மீடியேட்டர் கோர்ட்ல சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க இருக்க எவிடன்சஸ் எல்லாம் சப்மிட் பண்ணப்படும். அப்புறம் ஆர்குமெண்ட், கிராஸ், இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல அந்த கேஸ் போகும். போய் அதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து டிசைட் ஆகுறதை இங்க நம்மளால பார்க்க முடியும். ஓகே, இங்க ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி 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 இவ்வளோ அலிகேஷன்ஸ் வச்சுக்கிறாங்க இல்லையா, financial abuse, economical abuse, mental abuse அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் இவருமே வச்சிருந்தார். குழந்தைங்களை பார்க்க விடலைங்கிற மாதிரி, பிளஸ் அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனப்ப கூட எனக்கு சொல்லலை, இந்த மாதிரி எனக்கு 15 வருஷம் நான் அடைஞ்சிருந்தேன், எல்லாமே அவங்க தான் டிசைடிங் அத்தாரிட்டியா இருந்தாங்க, நான் ஒரு கைப்பாவை மாதிரி தான் இந்த இடத்துல இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய அவரை சுத்தி நிறைய நடிகர்கள் பேசுவதும் நம்மளால கேட்க முடிஞ்சுது. ஒரு 10 ரூபா வேணும்னாலும் அவர் போய் அங்கதான் கேட்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி
கண்டிப்பா ஒரு பிஏ கிட்ட போய் கேக்குறப்ப அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆக தானே செய்யும்.
இஷ்யூ ஆகும். அந்த மாதிரியா இருக்கட்டும், ரொம்ப டாமினன்சி, அவங்க அம்மாவும் இந்த இடத்துல ரொம்ப டாமினன்சி, அதாவது எல்லாமே அவங்க தான் டிசைட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல சொல்லியிருந்தார். அதாவது என்னைக்கு நான் வீட்டை விட்டு வெளியில வந்தனோ அன்னைக்கே நான் வந்துட்டு என்னுடைய எக்ஸ் மனைவின்றதை நான் மனதில் டிசைட் பண்ணிட்டேன், வெறும் நைட் சூட்டோட நான் வெளியில வந்தேன்னு அவர் அங்க சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி aarthi அவர்கள் கொடுத்த விஷயத்துல வந்துட்டு குழந்தைங்களுக்காக தான் இந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அங்க சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இவங்க ஒன்னா வந்து அட்டையர் முத கொண்டு அவங்க எல்லாமே அதுல பேசிட்டு ஒரு தாயினுடைய ஒரு விஷயமா தான் இப்ப நான் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இதுக்கு இம்மீடியட்டா சுஜாதா விஜயகுமார் அவர்கள் சொல்லும் போது, இல்லைங்க 100 கோடிலாம் இங்க 100 கோடி இங்க லாஸ் ஆயிடுச்சு, 25% அவர் சேலரியாவே அங்க வாங்கியிருந்தாரு அப்படின்னும் எல்லா டாக்குமெண்ட்ஸும் என்கிட்ட கிளியரா இருக்கு, ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே கிளியரா இருக்கு, யாராவது ஒருத்தராவது நான் ஒரு ரூபாய் அவங்களுக்கு கடன் வாங்கிட்டு திரும்ப கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம், வந்து எவ்ரி திங் is been டாக்குமெண்டட்னு சொல்லி அவங்க அங்க சொல்லியிருப்பாங்க.
மோர் தென் that நாங்க எப்பவுமே உங்களை சூப்பர் ஹீரோவா தான் பார்த்தோம். ஓகே, அப்படியே நாங்க வந்து ஹீரோவாவே பார்க்க விரும்புறோம். என்னோட எந்த அம்மாக்குமே தன்னுடைய பெண் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறது வந்துட்டு கஷ்டமா தான் இருக்கும். ஸோ திரும்ப வந்து சேர்ந்து வாழுங்கன்ற மாதிரி. இன்னொன்னு, ஆமா, நான் ப்ரொஃபஷனலா ஒரு மெசேஜ் பண்ணேன் தான். எதுக்காகனா அப்பயாவது அவர் கூட பர்சனலா பேச ஏதாவது டைம் கிடைச்சிடாதா? ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் என் கூட பேசவே மாட்டேங்கிறாங்க ஆர்த்தி அப்படிங்கிறது தான் இங்க விஷயமா இருந்தது. நேத்து ஆர்த்தி அவர்கள் அப்புறம் கெனிஷாவோடதெல்லாம் சிலது வந்துச்சு. அது வந்து டைரக்டா இல்ல, அமைதியான இடங்களை தேடியே போகுன்ற மாதிரியும் புதிய தொடக்கம் இருக்குன்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் இருந்தது. நேற்று ஆர்த்தி அவர்கள் ஒன்ஸ் ஃபார் ஆல் ஃபைனலா போட்டிருந்தாங்க. போட்டுட்டு நிறைய விஷயங்களை மென்ஷன் பண்ணும்போது சாட்சியங்கள் இருக்கு, சாட்சியங்கள் இருக்குன்னு அங்க பேசியிருந்தாங்க இல்லையா? அந்த இடத்துல அவங்க சில கொஸ்டின்ஸ் அங்க கேட்டிருந்தாங்க. குழந்தைங்களை நீங்க பார்க்க விடலன்னு சொல்றீங்க அப்படின்னா எந்த சக்தியும் உங்களை வந்து குழந்தைங்களை பார்க்க விடாம தடுக்க போறது இல்லை. நீங்க கோர்ட்டுக்கு போயிருக்கலாம்ல, எனக்கு குழந்தைங்களை பார்க்க விடல, விசிட்டேஷன் ரைட் வேணும் இல்ல கஸ்டடி வேணும்னு கோர்ட்டுக்கு போயிருக்கலாம்ல, ஏன் நீங்க போல? 15 வருஷமா இவ்வளவு அபியூஸை தாங்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்றீங்கல்ல, ஓகே, ஏன் அபியூஸை தாங்கிட்டு இருந்திருக்கணும்? அப்பயே நீங்க கோர்ட்டுக்கு போல. இன்னொன்னு வெறுங்காலோட எல்லாம் வெளியே போல, விலை உயர்ந்த எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு 5 கோடி மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர்ஸ் கார்ல தான் நீங்க வெளியில போனீங்க அப்படிங்கிற மாதிரியும், ஒரு மனைவியா எல்லா தீய பழக்கங்கள்ல இருந்தும் நான் எடுத்துட்டு வந்தேன்ற மாதிரியும், இன்னைக்கு இதை பேசுவதற்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும், அரக்கி கொடுமைக்காரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தாண்டி ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எல்லா பினான்சியல் டிசிஷனும் இந்த இடத்துல எடுத்தோம். இன்னொன்னு, நான் போயிட்டு எங்க அம்மா வீட்டுல எப்பவுமே உட்காரல, இந்த ஆழ்வார்பேட்டை வீடும் ஈசிஆர் வீட்லயும் தான் வந்துட்டு நம்ம வாழ்க்கையை நடத்தணும். அது ரெண்டு பேருமாக சேர்ந்து உருவாக்கின ஒரு விஷயம்ன்ற மாதிரியும், இன்னொன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த ஆக்சிடென்ட் ஆனதை கூட என்கிட்ட மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரு ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதுக்கு இவங்க ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆக்சிடென்ட் ஆன விஷயம் அப்ராட்ல இருந்தப்போ அது நடந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் அப்ராட்ல இருந்தப்போ நடந்துச்சு அந்த விஷயம். அதுக்கப்புறம் அப்ப தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் போது தொடர்பு கொள்ள முடியல. சோ அதுக்காக அந்த இன்சூரன்ஸ்க்காக நான் ஆஃபீஸ்க்கு போனப்போ அங்கிருந்து நான் துரத்தப்பட்டேன். பட் அந்த ஆஃபீஸ் எனக்கும் உரிமையான ஒரு விஷயம் தான், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபைனலா அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, நான் எல்லாரோட நம்பிக்கையோட இன்னும் நிற்பேன், உயர்ந்து நிற்பேன்ற மாதிரியும், அப்ராட்ல போயிட்டு ஒரு பிஜி முடிச்சுட்டு வந்த பொண்ணு, ஓகே, நான் இந்த இடத்துல எனக்காக வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சிருந்தா ஒரு பிசினஸ் பண்ணி இது பண்ணி இன்னைக்கு இருக்கிறத விட 2 மடங்கு அந்த இடத்துல நான் வந்துட்டு லைக் ஃபினான்ஷியலாவும் லைக் ஆஸ் அ விமனாவும் நான் இன்னும் 2 மடங்கு அந்த இடத்துல நான் வந்து உயர்ந்து நின்றுப்பேன் அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு, ஃபைனலா எனக்கு அன்பு காட்டுற எல்லாரோட உதவியோட நான் இன்னும் நான் சர்வே ஆயிட்டு தான் இருக்கேன்ற மாதிரி சொல்லிட்டு ஃபைனலா அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த இடத்துல சட்டத்தையும் நீதியையும் நம்பியே நான் இன்னும் இருக்கிறேன்ற மாதிரி. முன்னாடியே அந்த மீடியா இவங்க எல்லாரும் தயவு செஞ்சு என்னை எக்ஸ் ஒய்ஃப்னு சொல்லாதீங்க, அதை நானும் நீதிமன்றமும் முடிவு செய்யணும். ஓகே, நீ முடிவு செய்யும் வரை நான் ஆர்த்தி ரவியாகவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதனுடைய அப்டேட் தான் இன்னைக்கு வந்து அடுத்த கட்ட அப்டேட்டா இருக்கு லீகல் ப்ரொசீடிங்ல.
40 லட்சம் வந்து கேட்டு இது பண்ணியிருக்காங்க. இந்த 40 லட்சம் கொடுக்கறதுக்கு அவருக்கு தகுதி இருக்குமா அப்படின்றத அந்த இடத்துல பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. கொடுப்பாரா அப்படின்றதும் எப்படி இத?
இங்க விஷயம் என்னன்னா, எஸ், அவங்க மெயின்டெனன்ஸா கேக்குறாங்க இந்த இடத்துல 40 லட்சம்ன்றது. அது எதை வச்சு டிசைட் பண்ணப்படும் அப்படின்னா, இவங்களோட account statements, assets and liabilities, அவங்களோட இன்கம் என்னென்ன இருக்கு, சோர்ஸ் ஆஃப் இன்கம், அதை வச்சு தான் இங்க டிசைட் பண்ண போகுது. ஓகே, இது வந்து ஆர்த்தி அவர்களுக்கும் அவருடைய குழந்தைகள் அவர்களுக்கும் சேர்த்து இங்க வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஓகே, அந்த அமௌண்ட்டே கொடுக்கணுமா இல்ல குறைச்சு கொடுக்கணுமான்றது இந்த எல்லா ஃபேக்டர்ஸும் டிசைட் பண்ணி கோர்ட்டு தான் அங்க டிசைட் பண்ண போகுது. என்ன ஏது இந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் அப்படிங்கிறத இது கேட்டதுனால உடனே அப்படியே தூக்கி எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே வச்சுதான் அந்த 40 lakhs per month கொடுக்க முடியுமா இல்லையான்றது இங்க டிசைட் ஆக போகுது.
கண்டிப்பா இப்ப இந்த கெனிசா அவங்க வந்ததுனாலதான் அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை உருவானது அப்படின்னு சொல்றாங்களே, அதுவும் உண்மைதான்.
திரும்ப வந்து நம்ம லீகல் பர்சனா இங்க இருந்து பேசும்போது அதுக்கான ஃபேக்சுவல் எதுவுமே இல்லை. ஓகே, எவிடன்ஸா எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்களே சொல்லியிருந்தாங்க இந்த இடத்துல ஆர்த்தி அவர்கள், நீங்க யார் உங்க லைட் ஆஃப் லைஃப்ன்றீங்களோ அவங்க தான் நம்ம வாழ்க்கையில இருள் கொண்டு வந்தவங்கன்ற மாதிரியும், குழந்தைங்களோட போன் அங்கேயே அவங்க கிட்டே தான் இருக்கு. நீங்க கடந்த வருடத்துல 4 வாட்டி தான் குழந்தைங்களை பார்த்திருக்கீங்க, அவங்களுக்கு எந்த விதமான போன் கால்ஸ் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் எதுவுமே வரல. இன்னொன்னு, குழந்தைகள் எங்க பார்ப்பதற்கு விருப்பப்படுறாங்கன்னா காமனான பிளேஸ்ல, ஒண்ணு உங்க வீட்டுல, இல்ல எங்க வீட்டுல, இல்ல நம்ம வாழ்ந்த வீட்டுல, இல்லைன்னா ஆபீஸ்ல. இதை தாண்டி நீங்க மூன்றாவது நபர் வீட்டுக்கு ஏன் வர சொல்றீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, 5 வருஷமா நாங்க உங்களை அடைச்சு வச்சிருந்தோம்னு சொல்றீங்கல்ல, அந்த இடத்துல நீங்க விட்ட உடனே கூட்ட விட்டு பறந்தோடனே நீங்க என்ன பண்ணிருக்கணும், அப்பா அம்மா வெளில போய் பார்த்திருக்கணும், ஏன் இங்க போனீங்கன்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வச்சிருந்தாங்க. இப்ப மக்களை உடனே இதனால நம்ம ஆர்த்தி ஸ்டாண்ட் எடுக்கிறோம், ரவி ஸ்டாண்ட் எடுக்கிறோன்றதுலாம் விஷயம் இல்ல. இங்க ஸ்டேட்மெண்ட்ல என்ன இருந்தது, இங்க ஸ்டேட்மெண்ட்ல என்ன இருக்கு, இது எப்படி லீகலா அவங்க பேட்டில்ல கொண்டு போக போறாங்கன்றதுதான் இங்க விஷயமாவே இருக்கு. இப்போ
கண்டிப்பா இப்ப ஓவராலா பாக்கும்போது இப்ப முழுக்க முழுக்க ரவி மேலதான் தவறு இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கே தெரியுது. உண்மைதானா இது?
நிஜமாவே இப்போ நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, எஸ், அவர் வந்து பினான்சியலா இவங்க கிட்டதான் எல்லாமே கேட்கணும் வைக்கணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, அது ஒரு விதமான குற்றச்சாட்டா இருந்தாலுமே அதுக்கு இந்த டிசிஷன்ன்றது தெரியல. ஏன்னா இப்ப அவங்க அவங்க லைஃப்ல என்னென்ன கோ த்ரூ பண்றாங்கன்னு அவங்களுக்கு தான் அந்த விஷயம் நல்லாவே தெரியும் இல்லையா அந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா 15+3 லவ் பண்ணதோட ஒரு 15 இயர்ஸ் 18 15 இயர்ஸ் ஒரு அமைதியா இருந்துட்டு இப்போ வெளியில வருவதற்கான காரணம் என்ன? அவர் இப்ப டே ஒன்ல இருந்து இந்த பினான்சியல் இதை அனுபவிச்சுட்டு இருந்தாருன்னா, ஏன்னா இவங்களும் இங்க சொல்லியிருக்காங்களே 25% அவரே சம்பளமா அந்த இடத்துல வாங்கிட்டாருன்னு சொல்லியிருக்காங்கல்ல. நிஜமாவே அவர் அந்த மாதிரி ஒரு அபியூஸ் அவர் கோ த்ரூ பண்ணியிருந்தாருன்னா அதை கோர்ட்ல அவர் ப்ரூவ் பண்ணட்டும்.
கண்டிப்பாக.
ஓகே, கோர்ட்ல ப்ரூவ் பண்ணட்டும். என்ன சொன்னேன் இல்லையா, திரும்ப யார் சைடு என்னென்ன எவிடன்சஸ் கொடுக்க போறாங்கன்றத வச்சுதான் இங்க ரவி கேட்ட மாதிரி டிவோர்ஸ் கொடுக்க போறாங்களா, இல்ல ரவியோட சைடு போதுமான விஷயங்கள் இல்லைன்னா ஆர்த்திக்கு வந்துட்டு சேர்ந்து வாழ சொல்ல போறாங்களான்ற ஒரு விஷயம் இங்க இருக்கு. சேர்ந்து வாழ இல்ல, டிவோர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஏன்னா அவங்க மனதளவில் அவங்கவுங்க டிசைட் பண்ண வேண்டிய விஷயம், மனதளவில் நம்ம வந்து யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது இல்லையா.
ஏன்னா இப்போ டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் கெனிசாவோட மேரேஜ் அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, இது உண்மைதானா?
அதுக்கப்புறம் திரும்ப நான் அதுதான் சொல்றேன், பேசுறதுக்குலாம் என்னால இங்க பதில் சொல்ல முடியாது. Because story சொல்றதுக்கு இங்க கிடையாது, சரிங்களா?
லீகலா என்ன விஷயம் இருக்கோ அதை பத்தி மட்டும்தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு கன்ஃபர்மேஷன்ஸ் வருது அப்படின்னா, இங்க என்னன்னா கல்யாணம் உறவுல இருந்துட்டு வேற ஒரு கல்யாணம் செய்வது தவறு அந்த இடத்துல. அது கிரிமினல் ஆக்ஷனுக்கும் இருக்கு, பிளஸ் லைக் டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ்லயும் ஒரு ஆக்ஷனா அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இன்னொன்னு இங்க நிறைய பேர் சொல்றாங்க அவங்க இப்பவே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு. பட் எவிடென்ஷியலா நமக்கு என்ன இருக்கு அந்த இடத்துல? ஓகே, ஏன்னா எவிடென்ஷியலா நம்ம பேசும்போது அதை பத்தி தான் பேசி ஆகணும் இந்த இடத்துல. ஓகே, அவங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், அவங்க சொல்ற மாதிரி நிறைய பேர் சொல்ற மாதிரி என்ன வேணா அந்த இடத்துல இருக்கலாம். பட் அன்டில் ஆர் அன்லெஸ் அது ப்ரூவ் ஆகுற வரைக்கும் என்னன்றது வந்துட்டு நம்ம பேட் ஐஸ்ல பார்க்கும்போது இதுதான் இதுதான் அப்படின்னு நம்மளால பிக்சேஷனுக்கு இங்க வர முடியல.
இப்ப இந்த குழந்தைகளுடைய நிலைமை தான் அந்த இடத்துல வந்து ரொம்பவே
கண்டிப்பா யோசிச்சு பாருங்களேன், எந்த ஒரு குழந்தைக்குமே வந்துட்டு இப்ப நிறைய பேரண்ட்ஸ் வந்து டிவோர்ஸை வந்து வேணான்னு டிசைட் பண்றதே அவங்க குழந்தைங்களுக்காக தான். ஏன்னா அவங்க எவ்வளவு சைக்கலாஜிக்கல் ட்ராமாவை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஜென்ரலாவே போகும்போது நம்மளோட அப்பா வேற ஒருத்தவங்க கூட போறாங்க, அம்மா வேற ஒருத்தவங்க கூட போறாங்க, நம்மள அந்த இடத்துல மறந்துட போறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஃபேஸ் ஆஃப்ல அவங்க ஸ்கூல்ஸ்லயோ இல்ல அடுத்தது காலேஜஸ்லயோ எங்கேயாவது அவங்க ஃபேஸ் பண்ற ஒரு ட்ராமா எவ்வளவு பெரிய ட்ராமா. அதுதான் நம்ம சொல்றோம், குழந்தைங்களை கூட யோசிக்காம கூட இப்படி முடிவு எடுத்துட்டீங்களே, பேசி தீர்க்க முடியாதுன்ற பிரச்சனை எதுவுமே கிடையாதுன்ற மாதிரிலாம் நம்ம காமனா சொல்றதுக்கான ரீசன் அதுதான். சொல்ற மாதிரி நிஜமாவே இவர் இவ்வளவு அபியூஸ் அனுபவிச்சிருக்காரா அப்படிங்கிறது இவர் என்ன அவங்க சொல்ல போறாருன்றத விஷயம் இல்லைங்க. அவர் சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, இதுதாங்க விஷயம் அப்படின்னு. ஏன்னா அவங்க சான்றுகள் இருக்குன்னு எல்லாமே சொல்லும் போது அந்த எவிடன்ஸ் அவங்க சப்மிட் பண்ணும் போதுதான் யார் பக்கம் யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது வந்து கதைகள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
கண்டிப்பா இந்த வழக்கும் எந்த மாதிரியான திருப்பங்கள் கொண்டு வருதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.